என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். செல்ஃப் ஹெல்ப் குரூப் அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டம் மூலமா நான் இந்த வீடியோ பதிவு பண்ண போறேன். அப்படின்னா என்னன்னு கேட்டீங்க, சுய உதவி குழுக்கள் தாங்க. எஸ்ஹெச்ஜி அப்படிங்கக்கூடிய ஷார்ட் பீரியட்ல செல்ஃப் ஹெல்ப் குரூப்ல வந்து யாரெல்லாம் வந்து பயன்பெற்று இருக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து இப்போ அதில் உள்ள வரலாம், அந்த குழுவுக்குள்ள வரலாம், அவங்களுக்கு என்னென்ன தள்ளுபடிலாம் கிடைக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தான் இந்த கால தருணத்தை உங்கள்கிட்ட நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, சுய உதவி குழு என்னன்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். சுய உதவி குழுக்களுக்கு வந்து அளிக்கக்கூடிய யோகம் என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். சுய உதவி குழுக்கள்ங்கிறது வந்து பெண்களால முன்னேற்றத்துக்காகவும் தனிநபர் வருமானம் பெறுகிறதுக்காகவும் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம். அதை வந்து விரிவுபடுத்தி தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் அதுக்கு தன் பங்கை வழங்கி அதுக்கான பெரிய லெவலுக்கு கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஆண்கள் எல்லாம் வந்து தன்னுடைய சுய வருமானத்தை பெருக்கிக் கொள்றது, சுய கௌரவத்தை வளர்த்துக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு பத்துல இருந்து இருபது பேர் கொண்ட ஒரு குழுவா அமைச்சு அதுக்கு தலைவன் தலை அப்படிங்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் மத்தியில தனி குழுவா அமைச்சு அந்த குழுவுக்கு பெயர் சூட்டி அதுக்கான வரைமுறை திட்டத்தை கொண்டு போய் வங்கிகளுக்கு கொடுத்தா வங்கிகள் வந்து உங்களுக்கு வந்து சுய உதவி குழு ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு நபருக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது லட்சம் ரூபாய் வந்து ஒரு குழுக்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அவங்க வந்து அசலும் வட்டியை கரெக்டாக அந்த குழு தலைவர்கிட்ட கொடுத்து அந்த திட்டம் மூலமா உங்களுடைய பணிகளை வந்து சிறப்பாக செஞ்சு செஞ்சு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஊக்கப்பரிசு கொடுத்தாங்க. நகை தள்ளு தள்ளுபடி கடன் தள்ளுபடி மாதிரி சுய உதவி குழு கடன்களுக்கு தடன் தள்ளுபடி செஞ்சார் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அதன் அடிப்படையில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் கண்டிப்பா சுய உதவி குழுக்களுக்கு கடன் தள்ளுபடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு திருத்தமா சொல்லலாம். அது இல்லாம சுய உதவி குழுக்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு பங்களிப்பை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் இப்ப கையில எடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு மார்ச் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து பத்தாயிரம் சுய உதவி குழுக்களுக்கு வந்து புதிய கடன்கள் வழங்கப்படும் சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாரு. மக்களே, இதை பயன்படுத்திட்டு உடனடியா நீங்க வந்து சுய உதவி குழுக்களை தயார் பண்ணி உங்க அருகில் உள்ள வங்கியில போய் உங்களுடைய குழுக்களுக்கான அந்த தயார் பட்டியலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான சுய சுழற்சி சுழல் நிதியை அந்த உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இதை வந்து தங்கம் தென்னரசு தமிழக மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக நமக்கு செய்தி சொல்லி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாற்பது லட்சம் தமிழ்நாட்டு மக்கள் வந்து பலன் பெற போறாங்க, பயன் பெற போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன பயன் பெற போறாங்கன்னா, இப்ப சுயநிதி குழுக்கள் வாங்கி நீங்க கரெக்டாக வந்து நீங்க சரியான முறையில் கட்டி உங்களுக்கு வந்து ஆடு வளர்க்குறதா இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், பெட்டி கடை வைக்கிறதா இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனால் ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, தையல் தையல் மிஷின் வாங்கி தையல் தச்சு விற்கலாம், அந்த பணத்தை வாங்கி ஊறுகாய் போடலாம், அப்பளம் போடலாம், இன்னும் எல்லா வளமும் சுய தொழில் சுய உதவிகள், அதாவது உங்களுடைய அனைத்து தொழில்களுக்கும் வச்சுக்கிறாங்க. சில பேர் வந்து எந்த தொழிலும் செய்யாமல் தன்னுடைய குடும்பத்துக்காக அந்த பணத்தை செலவு பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதும் அரசாங்கத்துக்கு தெரியும். இதற்காக முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் வங்கி கடன் வழங்குறதுக்கு ஜிஓவும் வெளியிட்டிருக்குது தமிழ்நாடு அரசு. அனைத்து வங்கிகளுக்கும் இந்த சுற்றறிக்கை அனுப்பியாச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணேன். இதுல முறையா செயல்படக்கூடிய சுய உதவி குழுக்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் அசலும் வட்டியும் தள்ளுபடி செய்யப்படும். ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, இப்போ நீங்கள் அசலும் வட்டியும் நீங்கள் கட்டிக்கிட்டே மானியம் கட்டிக்கிட்டே இருக்கீங்க, அதுக்கு மானியமும் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் கட்டிக்கிட்டே வரீங்கல்ல, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதோ, இப்போ ஐம்பதாயிரம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, இருபதாயிரம் நீங்கள் கட்டி முடிச்சிட்டீங்க, இன்னும் முப்பதாயிரம் ரூபாய் பேலன்ஸுக்கு அது தள்ளுபடி செய்யக்கூடிய வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைவர் முக்கியமான அமைச்சர் பெருமக்கள்லாம் தெரிவிச்சிருக்கிற அடிப்படையில் திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் சொல்ல வர வரல. ஸோ அவங்க சொன்னதை செஞ்சாங்க, சரி செய்யறதை தான் சொல்றாங்க அப்படிங்கக்கூடியது எல்லாருக்குமே தெரியும். திராவிட மாடல் ஆட்சியில் வந்து இன்னும் பல திருப்பங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காத்துக்கிட்டு இருக்கு. நகைக்கடன் தள்ளுபடி, சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி, பயிர் கடன் தள்ளுபடி, இதெல்லாம் வரிசையா இனிமே ஆரம்பிக்க போறாங்க. ஸோ கடன் வாங்காதவங்க பயிர் கடனை உடனே வாங்கி வச்சு சுய உதவி குழுக்களை ஆரம்பிச்சிருங்க. நகை வைக்காதவங்க மூணு நகையை இப்போதைக்கு வச்சு வச்சுக்கோங்க. கல்வி கடன் ஏற்கனவே வாங்கினவங்களுக்கு வாங்காதவங்களுக்கு இனிமே வாங்க போறவங்களுக்கு, சாரி வாங்காதவங்களுக்கு கிடையாது, வாங்க போறவங்களுக்கு கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வியூகம் வந்து தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடந்த தேர்தலுக்கு வந்து ஆறாயிரம் கோடி தள்ளுபடி கிடைச்சது சுய உதவி குழுக்களுக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கிறேன். சுய உதவி குழு குழுக்கள் மூலமா உங்களுக்கும் மானியம் கிடைக்கும், உங்க குடும்பத்துக்கான அந்த பணத்தை வந்து நீங்க ஏதோ ஒரு வகையில செலவு பண்ணியிருக்கலாம். ஸோ இருந்தாலும் கூட அது தள்ளுபடி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. கட்டண பணம் போக பாக்கி பணம் தள்ளுபடி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தமிழக மக்களே, பொதுத்துறை வங்கி, கூட்டுறவு வங்கி, தனியார் வங்கி, ஐசிஐசிஐ எதுல கடன் வாங்கியிருந்தாலும் சரி தள்ளுபடி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால தமிழ் மக்களுக்கு இந்த வீடியோ வந்து நிச்சயமா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்றேன் கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யார் வந்து பார்த்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் விவரமா சொல்றேன். தொடர்ந்து ட்விட்டர் சேனல் வாட்ச் பண்ணுங்க. நன்றி.